எப்பா நாங்க வந்து இந்த 20 லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த காரை நாங்க வந்து எங்க மாமா வந்து சூப்பர் கார் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்துட்டே இருக்காங்க. வரேன்னு சொன்னாங்க. அதான் போன் பண்ணாங்க. எங்கடா என்ன காணா? இல்லை ஏ நம்ம கார் வந்துட்டே வருது.
வருது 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 கார் வருது.
டண்டனக்கு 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 டண்டனக்கு.
ஏ கார் வருது, கார் வருது.
என்னடா?
தெரியல, கார் வருது.
இல்லடா அது வேற கார்ரா. நான் வாங்க சொன்னது வேற கார்ரா.
நானும் அம்மா
நம்ம காரா?
ஆமா.
ஏய் என்னது இது? யார் காரு? என்ன இது யார் காரு?
இல்ல நம்ம கார் தான்ப்பா.
நம்ம காரா?
ஏ நம்ம காரு.
நம்ம காரா? ஐயோ பைத்தியம், இது என்ன இப்படி இருக்குது? முட்டையாட வாங்கிட்டு வந்திருக்கிற. ஏன் வீடியோ கட் பண்ண? என்னது இது?
ஏ என்ன என்ன
ஏய் மாதியா வா இங்க வா, வாடா. ஏய் வாங்கடா இங்க வாங்க.
வண்டி ஆகிட்டு உனக்கு.
என்ன கார் வாங்கிட்டு வர சொல்லிருக்கல? கார் வாங்கிட்டு வர லட்சணத்தை பாரு. வீடியோ கட் பண்றேன்.
பெரிய காரா வாங்கிட்டு வந்து வேண்டியதானே.
இத தூக்கி போடு. காரா போ, நிப்பாட்டு. எங்க காரு? வெளியில வா முதல்ல.
இது யார் காரு?
யார் காருன்னு இது?
என்ன எப்படி இது காரு? நம்ம காரு.
ஏ மகேந்திரா தார் கார் தானே வாங்கிட்டு வர சொன்ன?
அதான்ல போய் உட்காந்து கொடுக்க மாட்டேன்டாங்கப்பா. போய் உட்காந்துருந்தேன் ஒரு வாரமா.
ஏன்ல கொடுக்க மாட்டேன்டாங்க மகேந்திரா தார் காரு?
அது 25 லட்சத்துக்கு மேல ஆகுமாம்ல.
ஐயோ அதை தானே நீ வாங்கிட்டு வரேன்னு சொன்ன. இது என்ன மாமா முட்டையாட்டம் இப்படி ஒரு கார்? கார் பேர் என்ன மாமா?
கலர பாரு.
ஏய் தள்ளுங்கடா, தொடரா தொடரா. நீ ஒண்டியா கிடக்கிறதுக்கு வேணும்னு உனக்கு வாங்கிட்டு வந்தா, நீ காலு வாங்கிட்டு வந்தா இது வேணும் இது வேணுங்கிறியா? வந்த காரை தொட்டு கொடுக்கலாம். அதை என்ன கார் தெரியுமா?
நீ
யார் வச்சிருந்த கார் தெரியுமா அது முத உனக்கு? ஏ என்ன கம்பெனி தெரியுமா முத உனக்கு?
யார் வச்சிருந்த காரு?
என்ன கம்பெனி தெரியுமா உனக்கு காரு முத?
என்னம்மா பழைய காரை வாங்கிட்டு வந்திருக்கிற, என்ன கம்பெனிங்கிற?
ஏ பழைய காரா? ஓப்பனா கிட்ட விட்டு ஓல்டு is gold. உட்காந்து பாரு, உட்காந்து பாரு. ஏய் உட்காருப்பல வாப்பா, நீ உட்காந்து பாரு, வா நல்லா வா.
என்னது என்னம்மா அப்படி பழைய கார் மகேந்திரா தார் கார் வாங்கி கொடுமாமா?
ஏ கார்ல கொஞ்சம்
எனக்கு இந்த கார் வேணாம் மாமா, எனக்கு பிடிக்கல, எனக்கு மரியாதை இல்லையா?
மரியாதை, இதுல மரியாதை உள்ள கார் தான் வா.
ஐயோ எனக்கு நொண்டி
காரு காரெல்லாம் முடியாது, வா வா வா. ஏய் மாப்பிள, காரு காரெல்லாம் நம்ம சுத்தி பார்த்துக்கலாம் வா.
நான் சுத்திலாம் என்னால நான் தார் கார் தான் வாங்கிட்டு, நீ இந்த கார் வாங்கிட்டு வந்திருக்கிறப்போ
உனக்கு இந்த காரை பத்தி என்ன தெரியும்? இது யார் யார் வச்சிருந்தான் தெரியுமா முத?
யார் யார் வச்சிருந்தா?
வரலாம் முத இந்த உட்கார் போதும் முத உட்கார வாங்கிக்கலாம். எப்படி காரு உனக்கு என்ன ஆளா பாடுறான். குடி தூக்கி உட்கார ஆகிடும். வாப்பா.
உட்காரு. காலே முண்டியா கிடக்குறா.
இரு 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 இரு.
இதே தூக்கி உட்கார வைக்க முடியும். முல்ல முல்ல காரை பிடிச்சிட்டு வாப்ல. எல்லாம் தூக்க முடியாது உன்னால.
ஆ
நல்ல சரி, முள்ளவா முள்ளவா.
ஏ வாடா, தூக்குங்கடா, வாங்கடா டேய்.
ஏ புரியா, காலப்புறா காலப்புறா
காலை எட்ட வைக்க முடியாதா? வாங்கடா.
காலப்புறா. உள்ள விடா உள்ள விடா
வாங்கடா.
புறா உட்கார. உமா உட்கார.
புடுறா, தூக்குடா, தூக்கி வாடா இங்க. தூக்குடா, புடிங்க மாமால எனக்கு கால்.
புறா தூக்குடா.
ஐயோ அம்மா, என்னங்கடா இது?
நான் மாட்டிக்கிட்டேனே.
காலு வேற வலிக்குது, மொண்டை காலு.
கீழே கீழே வைக்கலாம். காலை மெல்ல கீழே வைப்பேன். கீழே வை, கீழே காலை கீழே, காலை மேலே வைக்காத.
ஐயோ
கிளம்பு.
கீழே கீழே வை.
பொறுமை பொறுமை.
இரு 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 மாமா, அடிச்சிடாத இரு. ஐயோ என்னடி இது, பழைய காரை வாங்கிட்டு வந்திருக்கு. ஏ என்னம்மா பண்ற, என்ன மோசம் பண்ணிட்டியா மாமா?
பழைய காரா இருந்தாலும் ஓல்டு is gold. எப்படி நெகு நெகுன்னு இருக்கு பாரு.
ஆ ஏங்க என் புருஷன் ஏமாத்திட்டாருங்க, பழைய காரை கொடுத்து ஏமாத்திட்டாருங்க.
உள்ள வந்துட்டு போ. எப்படி நெகு நெகுன்னு வச்சிருக்காங்க பாத்தியா?
ஆமா
சீட் பெல்ட் கடை
ஆமா ஆமா.
ரெண்டு நேரம் பாய் நல்லா இருக்குதே. சீட் பெல்ட் இருக்கு.
என்ன தக தகன்னு வேற எரியுது மாமா.
ஓடுவா அந்த உனக்கு என்ன வேணும் இப்ப? என்ன வேணும்?
என்ன சொல்லு?
இப்போ என்ன மாமா, என்ன மாமா?
திறந்து
உள்ள வச்சு உள்ள வச்சு பாரு, இரு வாரம் பாரு.
உள்ளார வா பாப்பா, ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
போகணும். இங்கே சாவி போடுற இடம் எங்கன்னு தெரியலையா?
சாவி போடுற இடமா?
இந்தா வர்றேன், இங்கே இருக்குது. ஏய் எனக்கு தெரிஞ்சாதான் போடுவா, தெரியாங்காட்டி சொல்லாம எப்படி போடுவா?
ஐயோ கேனைய வச்சுக்கிட்டு எனக்கு பெரிய இம்சை.
என்னடா சாப்பிட்டாம?
ஏ ஐயோ
ஏ ஓட்டுறோம்ல, நீ எப்படி நம்பி உட்காருப்ப? காலம் அந்த காலம் நல்லா தானே இருக்கு.
நம்ம பிள்ளைங்களாம் வேற உக்காந்து கிடக்குது மாமா.
அந்த காலம் நல்லா தானே இருக்கு.
இந்த கால் நல்லா தான் இருக்குது. நான் இந்த காலை வச்சு என்ன பண்ண போறேன்?
ஏன் பயப்படாத, இரு இரு, பாப்போம் பாப்போம். ஏய் ஆகுது ஆகுது இல்லை ஆகுது ஆகல.
ஆவுலன்னு சொல்லிட்டேன்.
ஆடாடாடா ஆடாடா அடாடா.
ஆமா அது மாதிரி பண்ணு,
அதைத்தான் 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 இங்கே ஓட்டையாதே வந்தோன்னே இப்போ நான் காரு வாங்கி ஓடிக்கிட்டா இருந்தேன். இது என்னடா அது சட்டாம இருக்குது. இருப்பு உக்காந்தானாவே நான் இன்ன வரைக்கும் நல்லா தான் வந்தேன். காலு மொண்டி காலம் கிண்டி காலம் கொண்டு வந்து கார் வாங்கிட்டு வந்து ஏற்றுறதுமாவே சாட்டாக மாட்டேங்குது. இது
நல்லா போடு உள்ளார விட்டு.
இருப்பா உள்ளார விட்டு தான். என்னடா அது? ஏய் அது நோண்டாதீங்க.
நான் அப்பவே சொன்னேன் புது கார் வாங்கு புது கார் வாங்குன்னு சொன்னேன் நானு.
ஏய் வரும்ப இருப்ப. ஓஹோ. ம் ஆகுதுக்கா? பொறுமையாக தான் ஆகும். இல்லை விட்டு நான் சாவியை கொஞ்சம் கரெக்டாக இருந்து போடணும்ல. புது காரு புது காரு புது காரு. இது புது காரு இல்லையா? புது காரு தானே இது?
பழைய காரை வாங்கி வச்சுட்டு புது கார் நீ என்கிட்ட ஏமாத்திட்டு இருக்க சார்.
ஏ இது புது காரு தான்ப்பா.
போ. ஆமா, ஏசி வந்து ஓடுமா ஓடாதா?
ஓடுதான் பாரு, தட்டி பாரு. என்னடா அது காணா?
எங்க ஏசி ஓடல
ஏ ஓடாதுப்பா, கண்ணுக்கு தெரியாதுப்பா. இருப்பா, பார்த்தாதான் தெரியும். இதோ வருது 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 வருது. ஓ
மாமா, வெறும் காத்து தான் மாமா வருது, ஏசி வரல பாரு மாமா, காத்து தான் வருது.
ஓ இதுதான் ஏசியா? ம்,
காத்து அடிச்சு விட்டு கொடுத்துருக்காங்க புல.
இதான்ப்பா ஏசி மிஷின் இங்கே போடாம இருக்கிற நீ. இங்கே பாருப்பா, ஏசி இதை போடங்காட்டி எல்லாம் வரும்பா. கொஞ்சம் பொறுமையாக தான் வரும்,
ஐயோ போட்டு அமுக்காத நீ.
பொறுமையாக தான் வரும். இப்போ கீரை போட்டு போகணும். உனக்கு இதில் என்ன உனக்கு இதாக இருக்குது? ஆ காட்டை வருதுடா. இல்லை ஆறுன்னு வர அடிக்கல,
ஐயய்ய,
ஆறுன்னு அடிக்கல.
என்ன மாறு அடிக்கல?
அட நேற்று இந்த பயலுக்கு எதாவது மெக்கானிக் வரனாராம் காணாம்.
ஐயோ, அப்ப எங்க போனாங்க நான் மெக்கானிக்கு?
மெக்கானிக் வரானதுக்கு அவன் ஊர பொட்டாடிக்க முருங்கக்காரத்துக்கு கொடுக்குறேனே.
முருங்கைக்காய் அறுத்துட்டு இருக்கானா?
முருங்கைக்காய் சாம்பாருக்கு முருங்கைக்காய் இருக்கலான்ட்டு மேலே ஏறி கீழே விழுந்துட்டான்.
கீழே விழுந்துட்டானா? அப்புறம்
அப்புறம் என்னாச்சு, வெண்டிக்காய் விழுந்தாச்சாங்க.
உன்கிட்ட போய் நான் கேட்டேன் பாரு. இங்க பாருங்க, இதான் நான் வாங்கியிருக்க காரு. பாருங்க பாருங்க, இதான் நான் வாங்கியிருக்க காரு. எல்லாமே செகண்ட்ஸு. 5 பேர் தாராளமா உட்காரலாம். எல்லாமே இருக்கு. புதுசா வந்து கார் வாங்கிட்டேன். இதான் என்னுடைய காரு, இதுதான் என்னுடைய காரு. பாருங்க நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு. நாங்க வந்து செகண்ட்ஸ்ல தான் கார் வாங்கியிருக்கோம். எங்க மாமா வந்து எனக்கு வந்து மகேந்திரா தார் கார் வந்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து ஏமாத்திட்டாரு. ஸோ எங்கள்கிட்டயும் வந்து போதிய வசதிகள் இல்லாதனால நாங்க வந்து இந்த காரை வந்து நாங்க வந்து வாங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன மாமா போலாமா?
போலாம்.
காரை சுத்தி காமிச்சிட்டியா பாப்பா?
இதான் நம்மளால முடிஞ்ச காரு. Old is gold.
ஆமா, இந்த காரை ஆஃப் பண்ணு மாமா. ஆஃப் பண்ணாலே முதல்ல காரை சொல்லிருக்கோம். முதல்ல அந்த அறிவெல்லாம் எதுவுமே இல்லை. இங்க கொண்டாப்ல அந்த.